தமிழகத்தில் மீண்டும் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது என வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. தற்போதைய வானிலை நிலவரம் என்ன, எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் எச்சரிக்கை அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தமிழகத்தில் பதினோரு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள். கனமழை எச்சரிக்கை காரணமாக தற்போது மயிலாடுதுறையில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையுமே அளிக்கப்பட்டிருக்கிறது. கடலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கணித்திருந்தார்கள். அதாவது வங்கக்கடல்ல உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது வலுப்பெற்றிருக்கிறது. இதன் காரணமா சென்னை மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல இன்று கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறார்கள். அதே நேரத்துல வங்கக்கடல்ல நிலவும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாற வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்டா தற்போது வானிலை ஆய்வு மையம் என்ன தெரிவித்திருக்கிறார்கள் அப்படின்னா, இது தற்போது புயலாக மாற வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையுமே வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பூமத்திய ரேகையை ஒட்டிய கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று காலை ஒரு எட்டு முப்பது மணி அளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே வலுப்பெற்றிருக்கிறது. தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் அது நிலவியது. மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து இன்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கை மற்றும் தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகத்தான் இன்று தமிழகத்தில் அநேக இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. சிவகங்கை, ராமநாதபுரம், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல மற்றும் புதுவையில கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. நாளை டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி தமிழகத்துல அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலோடு கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. தஞ்சாவூர், சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கரூர், கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது.
டிசம்பர் பதிமூன்றாம் தேதி தமிழகத்துல ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலோடு கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. அதன்படி நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. அதே போல டிசம்பர் பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய தேதிகள்ல தமிழகத்துல ஓரிரு இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. டிசம்பர் பதினாறாம் தேதி கடலோர தமிழகத்துல ஒரு சில இடங்களிலும் உள் தமிழகத்துல ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை பலத்த மழை பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. வானம் பொதுவாக மேகமூட்டத்தோடு காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பா இன்று மாலை முதல் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது என அறிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமா கொடைக்கானல், குன்னூரில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தெரிவித்திருக்கிறார். அடுத்த மூன்று நாட்களுக்கு கொடைக்கானல், குன்னூர் செல்வதை சுற்றுலா பயணிகள் தவிர்க்க வேண்டும் என அவர் தெரிவித்திருக்கிறார்.